மென்டலாக நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். கூப்பிட்டு எவ்வளோ ஆறுதல்லாம் சொல்லி பார்த்துருக்கேன் நான்லாம். அவ்வளோ ஒரு ஒர்க் பண்ணுவாங்க, வெளியே தெரியவே மாட்டாங்க ரைட்டர்ஸ். இப்போ நானே சில கதைகள்லாம் டிரெக்டர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ண கதைகள், அவங்க கதைகள் இதெல்லாம் பார்த்தா அந்த படத்தில் வந்திருக்கும். இந்த கதை எப்படி லீக் ஆச்சா, இது எப்படி ஒரே மாதிரி வருது? ப்ரொடக்ஷனில் போய் மாட்டிட்டு ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அவங்களுக்காக டெடிக்கேட்டடாக நாலு கதை மூணு கதை அப்படின்லாம் எழுதி கொடுத்து கடைசியாக வந்து என்னடா பேமெண்ட்டே பேசவே மாட்டேங்கிறாங்களேன்னு பேமெண்ட் பேச போனப்போ தான் அவங்க எவ்வளோ ஒரு ஃப்ராடுல நம்ம ஸ்டோரிஸ்லாம் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க வச்சு ஒரு ஒரு குழந்தை மாதிரி தான் ரைட்டர்ஸ்க்கு அவங்களோட ஒவ்வொரு கதையுமே. அது எப்படி போய் வெளியே போகுது அப்படிங்கிறப்போ அது ஒரு பெயின் தான். அது இது என்னோட கதை இல்லைன்னு சொல்கிறதும் அந்த நம்ம நம்மளோட எமோஷனோட இந்த அமானுஷ்யம் ரிலேட்டடு இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே கூட ட்ராவல் பண்ணிட்டு வர்றதெல்லாம் நான் ஃபீல் பண்ணது உண்டு. ஒரு பேய் கதைக்கு என்ன நானே வச்சு ரிசர்ச் பண்ணிலாம் எழுதியெல்லாம் நான் ரவுண்ட் பண்ணி வச்சேன். எனர்ஜிஸ் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது நடந்துட்டு தான் இருக்குது. டெய்லியுமே எனக்கு அந்த விஷயம் நடக்கும். நான் சொல்லுவேன் இந்த கேரக்டர் வந்துருக்குது போயிடும்.
ஒன்ஸ் உட்காந்துட்டீங்கன்னா நீங்க எந்திரிக்க மாட்டீங்களே. ஸோ விடிய விடிய நீங்க உட்காந்து எழுதிட்டு இருப்பீங்க. அந்த கதையை நீங்க கொண்டு போய் கொடுக்கும்போது ஃபுல்லா டெவலப் பண்ணி டயலாக்ஸ் மொத்தமா கொண்டு போய் நீங்க கொடுக்கும்போது, இல்லப்பா சேஞ்ச் பண்ணிடுறது வேண்டாம், இல்லாட்டி அதை ஹோல்டில் வச்சிருக்கோம், நீங்க அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்?
ஃபஸ்ட்டு நான் எனக்கு கோபம் வராது. நான் என்ன கேட்பேன்னா, நீங்கள் படிச்சீங்களா இல்லை எதோ இல்லை இல்லை இன்னொரு பேட்டர்ன் இன்னொரு பேட்டர்ன் இன்னொரு மூணு பேட்டர்னில் எழுதிட்டு வாங்களேன் அப்படிம்பாங்க. ஒரு பேட்டர்னே நம்ம இரநூறு முந்நூறு பேஜ் எழுதியிருப்போம், அதுக்கு ஒரு இது ஒர்க் பண்ணியிருப்போம். சரி திரும்பவும் இன்னொரு பேட்டர்ன் கேட்குறாங்களா, இன்னொரு பேட்டர்ன், இப்போ இந்த பேட்டர்ன் இன்னொரு பேட்டர்னில் கடையில் போய் வே வேறு துணி வேறு வேறு இந்த கலர் இருக்கா அந்த கலர் இருக்காங்கிற மாதிரி இருக்கும். அப்போது இவ்வளோ ஒரு எழுதியிருப்போம் இல்லையா, டைம் ஸ்பெண்ட் பண்ணது, ஒரு ரென்யூமரேஷனோ இந்தாங்க ஒரு அட்லீஸ்ட் ஒரு கன்வெயன்ஸ் வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, ஓகே. பேக்ரவுண்டு இல்லாதவங்க நிலைமையை நினச்சி பாருங்க, எவ்வளோ அவங்களாம் மென்டலாக நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். கூப்பிட்டு எவ்வளோ ஆறுதல்லாம் சொல்லி பார்த்துருக்கேன் நான்லாம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒர்க் பண்ணுவாங்க, வெளியே தெரியவே மாட்டாங்க ரைட்டர்ஸ். ஏன்னா என்ன மோஸ்ட் ஆஃப் the directors என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு ஒரு ரைட்டர் இருக்காங்க அப்படின்னா பொக்கிஷம் மாதிரி வச்சுக்கிறாங்க. அவங்க டேலண்ட்டை வெளியே சொல்கிறது இல்லை. ஏன்னா இந்த ரைட்டர் நம்மளை விட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நிலை மாறணும் அப்படின்னா வந்து இது ஒரு கார்ப்பரேட் செட்டப்பில் மாறணும் இந்த ரைட்டிங். இது எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் ஆஃபீஸ் இருக்குதோ அந்த மாதிரி இந்த கதைகள் இங்கே தான் டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ தான் இது என் கதை இல்லை உன் கதை இல்லைன்னு இருக்கும். இங்கே இங்கே ரைட்டர்ஸ் அசோசியேஷன் யூனியன் எதுவும் இருந்தாலுமே வந்து சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கதையை இப்படி கொடுத்துட்டு வரக்குள்ள அங்கே விஷயம் மாறுது. இப்போ நானே சில கதைகள்லாம் டிரெக்டர்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ண கதைகள், அவங்க கதைகள் இதெல்லாம் பார்த்தா அந்த படத்தில் வந்திருக்கும்.
இந்த கதை எப்படி லீக் ஆச்சா, இது எப்படி ஒரே மாதிரி வருது, ஷார்ட் மொத கொண்டு எப்படி இப்படி ஒரே மாதிரி வருதுங்கிறப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரூஃப் இல்லை சொல்கிறதுக்கு. நம்ம எழுதி வச்சுருப்போம், ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டாக வச்சுருப்போம், பட் எங்கே போய் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. இந்த மாதிரி இது ஒரு வந்து இந்த ரைட்டர்ஸ்க்கான ஒரு சாபம் தான் இது.
ஸோ ரைட்டர்ஸோட ரெக்கக்னிஷன் வந்துட்டு கிடைக்கணும், வெளியே அவங்க பண்ணுற ஒர்க் தெரியணும்னா அது கார்ப்பரேட் செட்டப்பாக சேஞ்ச் ஆகணும்.
கண்டிப்பாக கார்ப்பரேட் செட்டப்பை சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா இந்த ஒரு இடம் ரெஜிஸ்ட்ரேஷன் பிளேஸாக இருக்கணும். இங்கே போய் அந்த கதையை வாங்கிட்டு வர மாதிரி இருக்கணும். இவங்களோட கதைன்னு வாங்கிட்டு வரணும். ரைட்டர்னு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுங்க, நீங்கள் டிரெக்டர்னு ஆயிக்கிங்க, இல்லை ரைட்டர் கம் டிரெக்டர் ஆயிக்கிங்க. இப்படி ஒரு சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா நிறைய அழகழகான ஆர்டிஸ்ட் நிறைய பேர், க்ரியேட்டிவ் பீப்புள் நிறைய வெளியே வருவாங்க.
ஓகே.
இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்களே ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. என்ன எதையோ உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்க, அதுக்கப்புறம் போய் கொடுக்குற திருப்பி. அப்போது அவங்களுக்கு டெசிக்னேஷன் என்ன சொல்லணுன்னே தெரியாது. நான் எழுதிட்டே இருக்கனால நான் ரைட்டர்னு சொல்ல முடியாது. அப்போது நான் யாருங்கிற ஒரு இதாகிறப்போ அவங்க ஒரு மாதிரி ஆயிடுவாங்க.
ஸோ ஸ்பீக்கிங் ஆஃப் இந்த விஷயம், ரெக்கக்னிஷன் அண்ட் கிரெடிட்ஸ் அந்த விஷயம், உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது எழுதி உங்களுக்கு கிரெடிட்ஸ் கிடைக்காம, இல்லாட்டி மற்றவங்க யாராவது அந்த கிரெடிட் வந்து அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு அந்த கிரெடிட்ஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க. Because back எண்டில் வந்து இந்த மாதிரி நிறைய நடக்குதுன்னு எல்லாரும் கேள்விப்படுறோம். உங்களுக்கு பர்சனலாக எப்படி நடந்திருக்கா?
இல்லை, அது நானே தூக்கி கொடுத்தது தான்.
ஓகே
ஓகே, நான் அதை ஹெல்ப்பாக போய் பண்ணது தான். அப்போது அது வந்து திருடினாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இதை எழுதிட்டிங்களா, ஓகே உங்களுக்கு இப்படி இல்லை, எனக்கு நான் இவ்வளோ வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தேன், நான் இப்போ தான் எனக்கு ரெக்கக்னிஷன், ஓகே, அது ஒரு ஃப்ரெண்ட்லியாக அது பண்ணி கொடுத்த விஷயம். இதுக்கப்புறம் நான் வந்து சில ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்க்கெலாம் எழுதி கொடுக்குறப்பெல்லாம் வந்து அந்த ஒரு பாலிட்டிக்ஸ்குள்ளே போய் மாட்டினது வந்து எனக்கு அந்த வெப் சீரீஸாக எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு ப்ரொடக்ஷனில் போய் மாட்டிட்டு ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் அவங்களுக்காக டெடிக்கேட்டடாக நாலு கதை மூணு கதை அப்படின்லாம் எழுதி கொடுத்து கடைசியாக வந்து என்னடா பேமெண்ட்டே பேசவே மாட்டேங்கிறாங்களேன்னு பேமெண்ட் பேச போனப்போ தான் அவங்க எவ்வளோ ஒரு ஃப்ராடில் நம்ம ஸ்டோரிஸ்லாம் வச்சு என்ன பண்ணிகிட்ருக்காங்க, வச்சு ஒரு சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
அப்போது அவங்களுக்கு அந்த ஸ்டோரிலாம் எழுதி கொடுத்தா இந்த பேர் உங்கள் பேர் வராது, கூட ஒரு ஆறு ரைட்டர்ஸ் பேர் வரும். ஏன் ஆறு ரைட்டர்ஸ் பேர் வரும், ஏன் வரும்? இல்லை அதுதான். அப்போ ஏன் நீங்கள் அதை என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை? சரகோசி மதரை விட ரொம்ப மோசமாக நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்களே. அப்படி இல்லை, உங்களுக்கான அமௌண்ட் வந்துடும், எப்போ வரும்? அது வந்து படம்லாம் வந்ததுக்கப்புறம். அப்போ ஏன் இப்போ ஏன் அந்த ரெக்கக்னிஷன் இல்லை அப்படிங்கிறப்போ அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரைட்டர்ஸை ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுங்கள். நான் சொன்னேன், இல்லை நான் டைரக்ட் பண்ணணுன்னு தான் பார்க்குறேன், நான் டைரக்ட் பண்ணணும், என் கதையை நான் டைரக்ட் பண்ணணும், நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இல்லை, நான் எக்ஸ்பீரியன்ஸோடு தான் கேட்குறேன். இல்லை நீங்கள் யாருன்னு தெரியாதுல்ல, நீங்கள் டைரக்ட் பண்ணுங்க, ஆனால் இன்னொருத்தர் டைரக்டராக நம்ம அதில் போட்டுடலாம், நீங்களே எழுதுங்க, உங்களை எழுதலாம் வேண்டாம்னு சொல்லலை, ஒரு ஆறு பேர் பேர் மட்டும் அதில் வந்துடும் அப்படிங்கிறப்ப எனக்கு அது என்னடா இது, ஒரு குழந்தை ஒருத்தங்களுக்கு பிறந்து அந்த குழந்தை வேற யாரையோ அம்மா அப்பான்னு கூப்பிட்டுட்டு அந்த குழந்தைகிட்ட நம்மளுக்கு ஒரு குழந்தை மாதிரி தான் ரைட்டர்ஸ்க்கு அவங்களோட ஒவ்வொரு கதையுமே. அது எப்படி போய் வெளியே போகுது அப்படிங்கிறப்போ அது ஒரு பெயின் தான் அது. இது என்னோட கதை இல்லைன்னு சொல்கிறதும் அந்த நம்மளோட எமோஷனோட பயங்கரமாக ஒரு ப்ளே பண்ணுவாங்க, சரியான ஒரு ப்ளே பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, நீங்கள் அப்படியே அப்படியே சட்டிலாக ஹேண்டில் பண்ணிட்டு போகணும். எனக்கு அந்த வருத்தம்லாம் கிடையாது. இதனால நான் கோவத்தை காட்டுறதுனால எனக்கு இது இது யாரும் வந்து வாங்க வாங்க எனக்கு எழுதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஜென்ரலாக இந்த ஃபீல்டு எப்படி பார்க்கப்படுதுன்னா, அவங்க ஆட்டிடியூட் என்ன, இவங்க ஆட்டிடியூட் என்ன, நமக்கு செட் ஆவாங்களா அப்படின்னு பார்க்குறது இல்லை, டேலண்ட் இருக்கான்னு பார்க்குறது இல்லை. என்னுடைய டேலண்ட்டை மதிச்சா நான் அங்கே என்ன வேணாலும் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கான ரெனியூமரேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாக பிஸ்னஸாக போயிடும். இதை விட்டுட்டு பர்சனலாக எனக்கு ஒன்று பிடிக்குமா பிடிக்காதா, ஏன் எனக்கு நீ கட்டுப்படுவியா கட்டுப்பட மாட்டியா, ஒரு பொண்ணோட பேரை நான் ஏன் முன்னாடி போடணும், ஏன் உன்னோடது நான் ரெண்டாவது போடுறேன், எனக்கு இது முதல் ரெண்டாவது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்க அந்த ஓகே உங்கள் மனசு நீங்கள் எப்படி வேணால், நீங்கள் வளர்ந்த விதம் எப்படி வேணாலும் நீங்கள் ஒருத்தங்களை பார்க்கலாம், அதை நம்ம போய் ஒன்றும் சொல்ல முடியாது. பட் இந்த விஷயங்கள் மாறணும்னா அகெயின் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இது கார்ப்பரேட்டாக மாறணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, நீ ஒரு பொண்ணு அ அதனால உனக்கு எப்படி குடுக்குறது? அந்த மாரி நீங்க வந்து கதைகள் எழுதி வச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ இத வந்து நீங்க மத்த புரொடியூசர்ஸ் கிட்ட போயிட்டு கு சொல்லி, இந்த மாரி நான் இந்த படம் பண்ணலான்னு இருக்கேன். நான் டைரக்ட் பண்றேன். நானே கதை எழுதியிருக்கேன். அவங்க இந்த ரீசன் சொல்லியே வந்துட்டு இல்லப்பா வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு கதை, ஒரு ஒரு ஏழு கதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். நான் பவுண்ட் பண்ணி பவுண்ட் ஸ்கிரிப்டடாக நான் வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்போ அது அவங்கள்ட்ட போய் நான் சொல்கிறப்போ இது என்னால் தான் நான் நான் வந்து சும்மா எழுத மாட்டேன் கதையை. எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரியோட இம்பேக்ட் இருக்கிறதுனால லாஜிக் இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், பாயிண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் நான் எனக்கு நானே டெஸ்ட்டு வச்சு நானே அத்தனை தடவை மாற்றி மாற்றி எழுதுகிற ஒரு ஆள் தான். அந்த பர்ஃபெக்ஷன் வந்தால் தான் நான் எடுத்துகிட்டே போகிறது. ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறப்போ டைரக்டர் யாருன்னு கொஞ்சம் கண்டுபிடிப்பா, ஒரு டைரக்டரை கூட்டிகிட்டு வா பண்ணிடலாம். நான் சொல்லுவேன், என்னோடைய தாட்டை நான் இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்லி ரெண்டு பேர்த்துக்கும் வேவ் முதல் சிங்க் ஆகணும். முதல்ல அந்த டிரெக்டர் என்கிட்ட ஈக்குவலாக உட்காந்து சரிம்மா கதை என்ன சொல்லுமான்னு பேசணும். அப்போ அவர் வரப்போ அவர் ஒரு விஷயத்த மாற்றுவார், அதை நான் லிசன் பண்ணணும், ஓகே மாற்றிக்கலாம். அப்போ நான் யார் தான் அங்கே, யாருக்கு தான் நீங்கள் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? அந்த அப்போது நிறைய டிரெக்டர்ஸ்ட வந்து ஒன்லைன் கூட இருக்காது, அவங்கள்ட்ட போய் கெஞ்சிட்டு இருப்பாங்க, சார் ஒரு படம் பண்ணிடலாம் sir, two years three years கூட டைம் கொடுப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க, க லைனே இருக்காது. ஆனால் இந்த லைன்லாம் வச்சுட்டு லிசனிங் தான் இந்த உலகத்தில் வந்து கம்யூனிகேஷன் கேப்புன்னு ஒன்று இருக்குல்ல, இன்னொன்று அந்த ஒரு மாயை, நான் இந்த மாதிரி இவங்க பண்ணுனா இந்த படம் வரும், இவங்க பண்ணலைன்னா இந்த படம் வராது. எவ்வளோ பெரிய பெரிய டிரெக்டர்ஸும் லாஸ் கொடுத்துருக்காங்க, டெபியூவும் வந்து ஹிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து டேலண்ட்டை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர்த்து இந்த ஒரு பாகுபாடு நம்மளுடைய இன்ட்யூஷன்லாம் ஒர்க்கில் கொண்டு வரக்கூடாது. என்னென்னா லிசன் பண்ணுங்க. லிசன் பண்ணுறவங்க முதல்ல அவங்கள அவங்கள நம்பணும். என்னால் லிசன் பண்ண முடியும், எனக்கு லிசனிங் கெப்பாசிட்டி இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களால் லிசன் பண்ண முடியலையா, அதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் டாக்டர் இல்லை ஸ்கிரிப்ட் ஆடிட்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓகே.
அப்படி ஒரு டெசிக்னேஷனாக இருக்குது. அதுக்கு அது வந்து புழக்கத்தில் இல்லை. அந்
எனக்கே இப்பதான் தெரியுது நீங்க சொன்னோனே.
ஓகே, அது வந்து அதுக்கு வேறு வேறு பேர் வச்சு வச்சுருப்பாங்க. அவன் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்திருப்பாங்க, இல்லைன்னா வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறவங்களா இருந்திருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு நிறைய நாலேஜபிளாக இருக்கும், அவங்கள ஒரு க்ரியேட்டிவ் ஹெட், அந்த மாதிரி ஏதாவது ஒரு டெசிக்னேஷன் நேமாக இருக்கும். பட் ப்ரொஃபஷனல் நேம் அப்படின்னு சொல்கிறோன்னா it's script doctor ஒரு ஸ்கிரிப்ட் ஆடிட்டர். அந்த ஸ்கிரிப்ட் டாக்டரே வந்து ஆடிட்டர், ஸ்கிரிப்ட் ஆடிட்டர்னால் அது கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
என்ன அப்படின்னா, ஒரு ரைட்டர் வந்து கதை கொடுக்குறாரு, ஒரு ப்ரொடியூசர் இங்கே கேட்குறாரு அப்படின்னா ப்ரொடியூசருக்கு தேவை வந்து இந்த படம் ஹிட் ஆகுமா ஆகாதா, எனக்கு போட்ட படம் வருமா வராதா, இதுதான் அவளுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். ஸ்டோரி லிசன் பண்ணுற தேவை கிடையாது அவங்களுக்கு. ஆர்டிஸ்ட் தான் அந்த கதையை கேட்க போகிறாங்க அப்படிங்கிறப்போ, இருந்தாலும் படம் சேஃபாக என்னங்கிறப்போ இவங்ககிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் ஆடிட்டரோட ஒர்க் என்னவாக இருக்கணும், அந்த ஸ்கிரிப்ட் வாங்கி வச்சுட்டு அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, மாற்ற மாட்டாங்க ஸ்கிரிப்டை. இது ஏன் சார் இங்கே இப்படி பண்ணியிருக்கீங்க, இந்த கேரக்டருக்கு ஏன் நீங்கள் இப்படி இது கொடுத்துருக்கீங்க, ஆடியன்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கும், இந்த இடத்துல இந்த டயலாக் வந்தால் நம்மளுக்கு பிஸ்னஸ் ரீச் ஆகும், ஸோ என்ன மாதிரியான ஆர்டிஸ்ட்டை நம்ம உள்ளே போட போகிறோம், என்ன மாதிரி மார்க்கெட் இருக்க போகுது, தெலுங்கு ஆர்டிஸ்ட்டாக தெலுங்கு ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வாங்க, ஒரு நார்த் வருதா இந்த ஆர்டிஸ்ட் உள்ளே கொண்டு வாங்க. ஸோ அந்த பேட்டர்ன், அந்த ஒரு அலைன்மெண்ட் கரெக்டாக பண்ணுவாங்க ஸ்கிரிப்ட் ஆடிட்டர் அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொடியூசர்ஸ் ஸ்கிரிப்ட் ஆடிட்டர் இல்லை ஸ்கிரிப்ட் டாக்டர், அதாவது அது சரி பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் ஃபார் the writing அப்படின்னு அதுக்கு ஒரு ஆளை கரெக்டாக வச்சுட்டாங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் தோற்று போக மாட்டாங்க.
ம்.
நல்ல பிஸ்னஸ் தெரிஞ்ச ஒரு ஆளாக வைக்கணும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், மார்க்கெட்டும் தெரிஞ்சிருக்கணும், ஸ்டோரி லிசனிங் கெப்பாசிட்டியும் இருக்கணும்.
ஓகே.
இப்படி இருக்கவங்கள வைக்கிறப்போ வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு இவ்வளோ மீடியேட்டர்ஸ் தேவையில்லை. ப்ரொடியூசர் வருவார், உங்கள்கிட்ட பேசுவார், பேச மாட்டார், இந்த கதையை வச்சுட்டு நம்ம அப்படியே நின்றுட்டு எதுக்கு அந்த மாதிரி ஒரு it's a work ஒர்க்கை ஒர்க்காக ரெஸ்பெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான்.
லைக் இப்போ நீங்க வந்துட்டு ஒரு கதை எழுதுறீங்க, ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க, அதுக்கான ரிசர்ச் ஃபீல்ட் ஒர்க்லாம் பண்றீங்க. ஸோ அந்த ரிசர்ச் அண்ட் ஃபீல்ட் ஒர்க்ல வர இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஆத்தென்டிக்கா இருக்கா இல்லையான்னு எப்படி வெரிஃபை பண்ணுவீங்க?
நிறைய ரெஃபர் பண்ணி பார்க்குறது தான். அது ப்ராக்டிக்கலாக இப்போ ஒரு டாக்குமெண்ட்ரியே ஒன்று பண்ணுறோம், இல்லை ஒரு கதையை சினிமாக்கே நான் இப்போ ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னா, நான் ஒரு ஒரு ஹாரர் ஓரியன்ட் ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னா அந்த ஹாரர்லேயும் என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்குது, ஜஸ்ட் லைக் that ஒரு பேய் வந்து பயமுறுத்தாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷன் இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலி நிறைய பேத்துக்கு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும். அந்த சூடோ சயின்ஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது, அது ரொம்ப டெப்த்தாக போயிடுவேன். எனக்கு நானே எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் வந்து செஞ்சே பார்த்துருக்கேன், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கேன் நானே.
ஓகே.
ஸோ இது நடக்குமா?
லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு, மூணு கதை ஏதாவதுனா சொல்லுங்களேன்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த அமானுஷ்யம் ரிலேட்டடு இதெல்லாம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே கூட ட்ராவல் பண்ணிட்டு வர்றதெல்லாம் நான் ஃபீல் பண்ணது உண்டு. ரொம்ப யார்ட்டையும் போய் டிஸ்கஸ் பண்ணது கிடையாது, ஏன்னா அது கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு. பட் ஆனால் இந்த விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க இல்லையா, ஆமாம் இது ஒரு உணர்தல் இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த ஒரு தேடல் எனக்குள்ளே இருந்தது. எது நிஜமாக உண்மை, எது பொய் அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்ப்பேன். அந்த சோல்ஸ் எப்படி நம்மள்ட்ட கனெக்ட் ஆகுது, அது எப்படி அது நம்மள்ட்ட வந்து பேசுது, அது எப்படி நம்மள்ட்ட நம்மளை அதை ஃபீல் பண்ண வைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கப்போ ஏன் நான் அது உணர்றேனான்னு பார்ப்பேன். தெய்வ பக்தியாகட்டும் அமானுஷ்யமாகட்டும் எல்லாமே அந்த இடத்துலையே போய் நான் இருந்து பார்க்குறது, அந்த எனர்ஜி சோர்ஸை ப்ராக்டிஸ் பண்ணேன் நான் அதை.
ஓகே.
இந்த கொஞ்சம் இந்த வேர்ல்டில் இருக்க ஒவ்வொரு கம்யூனிட்டி கூடலாம் பேசுவேன், அவங்கள மீட் பண்ணுறது, நிஜமாலுமே என்ன நடக்குது அந்த இது அது வந்து ஒரு சயின்ஸ் தான். அது அது ஒரு எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியல, பட் நிறைய விஷயங்களை ஷாக் பார்க்க முடியாது, ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இது.
ம்.
So இந்த மாதிரி எனக்கு நானே வந்து ஒரு இடத்துல எல்லாம் போய் உட்காந்துட்டு அந்த ஆரா எப்படி போகுது அப்படின்ட்டுலாம் நான் அந்த பிக்சர்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுறேன்.
okay. ஓகே.
அது வந்து நான் டாக்குமெண்ட்ரி என்ன நானே வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் பண்ணி பார்த்தது தான். பட் ஃபார் சம் ரீசன் அவர் சொன்ன மாதிரியே என்னால் அந்த டாக்குமெண்ட்ரி முடிக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுத்துட்டோம் பட் ப்ளே ஆகலை, வீடியோ எடுத்துட்டோம் பட் ப்ளே ஆகலை அப்படிங்கிற மாதிரியே இருந்தது நிறையா விஷயம். அந்த எனர்ஜிஸ் பாஸ் ஆகுறது. ஸோ அது அது ஒரு மாயன் மெத்தடிசம்லாம் எனக்கு நானே பண்ணி பார்த்தேன்.
உங்களுக்கு பயமா இல்லையா மேம்? வீடியோ எடுத்துட்டீங்க. ஆனா ப்ளே ஆகல. அப்ப இங்க ஏதோ இருக்கு. அந்த மாரி தானே இருந்திருக்கும்.
இல்லை, அவங்க யாருமே நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்கங்கிறது தான் நான் சொல்கிற ஒரு விஷயம். தே அவங்க எல்லாமே it's universe connected தான். நம்ம நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம பயந்துக்கிறோம். நம்ம வீட்டில் ஒரு நாலு டைம் ஒரு பள்ளியை பார்த்துட்டு இருந்தால் நம்மளுக்கு அதோட ரூட் தெரியும், இது வரும், இந்த இந்த பக்கத்தில் இப்படி போயிடும், நம்மளை ஒன்றும் பண்ணாது, நீ ஒன்றும் பண்ணாத நான் ஒன்றும் பண்ணலங்கிற மாதிரி. அதாவது அந்தந்த இடத்துல இருந்துட்டால் எந்த இதுவும் இல்லை. ஏன்னா எல்லாருமே நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அந்த இன்ஸ்டிங்க்ட்டு அப்படிங்கிறப்போ எனக்கு அது க்யூரியாசிட்டி தான். நான் அது கொஞ்சம் ஜெல் ஆகிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து இதையே நான் ஒரு பேய் கதைக்கு என்ன நானே வச்சு ரிசர்ச் பண்ணிலாம் எழுதியெல்லாம் நான் பவுண்ட் பண்ணி வச்சேன்.
ஓகே.
ஸோ இந்த எனர்ஜிஸ் ஓரியன்ட் என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் அதில் இருக்கும்.
ஓகே.
அதுதான் அந்த கதை. அது தானாகவும் நடந்தது, நானாகவும் க்ரியேட் பண்ணிக்கிட்ட விஷயங்களும் இருக்குது. அந்த ஒரு தேடல் அப்படிங்கிறப்போ எது எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபேக்ட் இருக்கணும். அது ஒரு ஃபன்னாகவே இருந்தாலும் அது ரியல் லைஃப் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் கதையே எப்படி எழுதுவேன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அந்த கேரக்டர் கூட அவங்க கூட நான் ட்ராவல் பண்ணுவேன்.
ஓகே.
எங்கெல்லாம் போகிறாங்களோ உட்காந்து எழுதுவேன். கேட்டு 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 ஒரு காஃபி ஷாப் போயிட்டோன்னா காஃபி ஷாப் மூடுற வரைக்கும் அங்கே தான் உட்காந்து எழுதிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப் பீப்புளை கூப்பிட்டு நான் அதில் இம்பேக்ட் ஆகணும் ஃபஸ்ட்டு. அப்போது அந்த விஷயத்தை நான் வெளியே சொல்ல வரப்போ ஒரு சேஞ்ச் கொடுக்கணும் அந்த இடத்துல. இந்த கதையை லிசன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
அந்த இது இருக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் இருந்தால் ஒரு மாற்றம் வரலாம். பட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ம்.
அதுக்காக கோவப்பட்டுட்டு அப்படி இருக்க முடியாது. அந்த டைம் வரும்னா அது வரும்.
ஓகே. இப்போ நீங்க வந்துட்டு இந்த மாரி இடத்துக்குலாம் போய் இருந்து நான் அதெல்லாம் ஃபீல் பண்ணேன் அப்படின்லாம் சொன்னீங்களே. பேய் நேர்ல பார்த்துருக்கீங்களா?
You can feel that. அது பேயின்னு சொல் Sometimes வந்து உங்களோட ட்ரீம் மாதிரி காட்டும்.
You can't see but you can feel.
Sometimes you can there are lot of, எப்படி சொல்கிறதுனா, நிறைய கைண்ட் ஆஃப் எனர்ஜிஸ் இருக்குது which you can feel. Some can touch, some can touch the thing and push அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கைண்ட் ஆஃப் டீமான்ஸ் வேறு, ghost வேறு, எனர்ஜிஸ் வேறு, நிறையா இருக்குது. இது ஒரு பெரிய பேட்டர்ன் அது.
ஓகே.
ஸோ இந்த பேட்டர்ன்ஸ்லாம் என்ன பண்ணும் நம்மளை அப்படிங்கிறப்போ, நமக்கு ஒரு ஷீல்டு இருக்கும். நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஷீல்டு இருந்தால் தான் இந்த விஷயமே அது நடக்கும். அப்படிங்கிறப்போ எனக்கு இது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இது நடந்துட்டு தான் இருக்குது. நான் டெய்லியுமே எனக்கு அந்த விஷயம் நடக்கும். நான் சொல்லுவேன், இந்த கேரக்டர் வந்துருக்குது, போயிடும் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு அந்த இல்லை இல்லை யாருமே நம்மளை எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் விஷயம்.
Ma'am இப்ப ஏதாவது இங்க இருக்கா? இல்ல இல்ல. ஓகே. ஓகே.
எல்லாருமே நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த கம்யூனிகேட் பண்ண தான் முயற்சி பண்ணுறாங்க. அந்த லாங்குவேஜை வந்து புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
எனக்கு ஆக்சுவலி இப்போ உங்க கூட உட்காந்து பேசுறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கு. ஸ்பீக்கிங் ஆஃப் மூவிஸ், நீங்க வந்துட்டு ஸ்டோரி ரைட்டர், ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஜானர் எழுத ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு மிஸ்ட்ரி ஓரியன்ட், அதோட வந்து ஒரு எண்டு இருக்கக்கூடாது, அதாவது ஜட்ஜ்மெண்ட் இருக்கக்கூடாது.
ஓகே.
லைஃப்னா இப்படி தான் இருக்கும், சுபம் கிடையாது எல்லாமே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம். எல்லாமே ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் கிடையாது.
ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் கிடையாது, சேடும் கிடையாது.
ம்.
லைஃப் have to go, ஒரு ஜேர்னி ஆஃப் the life இருக்கு இல்லையா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதை எல்லாத்துக்குமே யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜானர் மிஸ்ட்ரி ஓரியன்ட் ஆகட்டும், வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர்.
ஓகே. ஸோ உங்களுக்கு புடிச்ச ரைட்டர் இல்லாட்டி ரைட்டர் கம் டைரக்டர் யாரு?
ஸ்பெசிஃபிக்காக அப்படின்ட்டு இல்லை, நான் வந்து புக்குன்னு பார்க்குறப்போ நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ஹெலனா பெட்ரோனா பிளவாட்ஸ்கியோட ரைட்டிங்கில் தான் ஃபஸ்ட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன் நான். ரஷ்யன். ஸோ அதிலிருந்து படித்து படித்து பார்க்குறப்போ நான் நிறைய புக்ஸ் படிப்பேன், நிறைய ரைட்டர்ஸ். இவங்க என்னோடய ஃபேவரட் அப்படிங்கிறது இன்னும் எனக்கு வரல. அது வந்தாங்க அப்படின்னா அந்த பெட்ரோனா பிளவாட்ஸ்கி மட்டும்தான் என்னோடய ஃபேவரட் ரைட்டராக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட எழுத்து வந்து நான் ரொம்ப வியந்து வியந்து போகிற விஷயம்.
ஓகே. ஓகே.
எப்படி இது இந்த மாதிரி எப்படி சிந்திச்சிருப்பாங்க, எப்படி எழுதியிருப்பாங்க, நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கும் அவங்களுடைய ரைட்டிங்ஸு. ஸோ அதில் நான் இன்ஸ்பயர் ஆனது தான் அது.
ஓகே. இப்போ இருக்கிற காலகட்டத்தில வந்துட்டு நெறைய புக் ரீடர்ஸ் இருக்காங்க. மூவி வாட்சர்ஸ விட புக் ரீடர்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ புக் வார்ம்ஸ்ன்னு கூட சொல்லலாம் அவங்கள. அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு three to five books suggest பண்ணணும். இது நீங்க கண்டிப்பா படிச்சே ஆகணும் அப்படின்ற மாரி ஏதாவது ஒரு ஃபைவ் புக்ஸ் சஜெஸ்ட் பண்ணுங்க.
இல்லை, ஆக்சுவலாக புக்ஸ் வந்து சஜஷன் வந்து கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரீடிங் எபிலிட்டி இருக்கும். சில பேர்த்துக்கு காமிக்ஸ் பிடிக்கும், சில பேர்த்துக்கு வந்து நாவலாக படிக்கிறது பிடிக்கும், சில பேர்த்துக்கு லைஃப் ஸ்டைல்ஸ் படிக்கிறது பிடிக்கும். அப்படிங்கிறப்ப என்னுடைய தேடல் ஒவ்வொரு டைமுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கிறப்ப என்னுடைய எண்ணங்களை போய் அவங்கள்ட்ட திணிச்சு அஞ்சு புக் மட்டும் படிங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. மேபி என்னை இந்த புக் இம்பேக்ட் பண்ணுச்சு, ட்ரை வேணால் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதுவும் அவங்கள இம்பேக்ட் பண்ணணும் இல்லையா?
ம்.
அவங்கள ஜென்ரலாக ஒரு புக் படிக்கிறதுங்கிறது நம்மளோட லைஃபோட தேடல் என்னங்கிறது புக் படிக்கிறப்ப தெரிஞ்சிடும். ஏன்னா என்னதான் இன்ட்ரெஸ்டிங்காக ஒருத்தங்க எழுதியிருந்தாலும் அதை படிக்கிறப்ப நம்மளுக்கு ஜெல்லானா மட்டும்தான் அந்த புக்கையே முடிக்க முடியும். யாரோ சொன்னாங்கன்னு ஒரு ப்ரெஷரில் படித்தோம் அப்படின்னா எந்த யூஸுமே கிடையாது அது.
ஓகே.
இதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
மொத்தத்துல நீங்க சஜெஸ்ட் பண்ண மாட்டீங்க. Okay. It's okay. No issues. இப்போ ஸ்பீக்கிங் ஆஃப் மூவிஸ். ஸோ அ பார்த்தீங்கன்னா, மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த வருஷம் வந்துட்டு ஸ்டார்ட்டிங்லேருந்து வரிசையா ஹிட் குடுத்த ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். ஆ பட் அப்படி இருக்கும்போது சடனா இப்போ வெளிய வர நியூஸ் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு மாரி அதிர்ச்சி ஆகுது இல்லையா? ஸோ அது வந்துட்டு நீங்க எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு அந்த மாரி நடந்திருக்கா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரிலாம் நடந்தது இல்லை. எனக்கு இது அதிர்ச்சியாகவும் எனக்கு தெரியலை. ஏன்னா எங்கே இல்லை, இது எங்கே ஆரம்பிச்சிச்சு, எங்கே முடிய, இது காலங்காலமாக இருக்க போய் நம்ம மீட்டு மூமெண்ட் வந்தது, இங்கேயும் நடந்தது, நார்த்லேயும் நடந்தது, அப்புறம் அது ஒரு வேவ் மாதிரி போச்சு.
Correct.
மேபி அவங்க அந்த டைம் ஜாயின் பண்ணியிருந்திருக்கலாம், ஜாயின் பண்ணல. டுவெண்ட்டி நைன்டீனில் போய் அவங்க ரிப்போர்ட் பண்ணாங்க, பட் அது அப்படி ஸ்டாக்னண்ட்டாக நின்றுச்சு. இப்போ திரும்பவும் ஒரு பூதாகரமாக பண்ணுறப்ப நோ பாயிண்ட். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அங்கே நோ சொல்லிட்டு வர்றது வந்துட்டா ஒரு ப்ராப்ளம் இல்லை. எல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் இல்லை நான் சுச்சுவேஷன் அப்படிங்கிறப்போ அவங்கவுங்க சுச்சுவேஷன் அது வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ தான் என்னால் ஸ்பீக் அவுட் பண்ண முடியுது. இப்போ இப்போ எனக்கு நடந்த எனக்கு பதினஞ்சு வயசில் நடந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ தான் என்னால் ஸ்பீக் அவுட் பண்ண முடியுதுன்னா எனக்கு அவேர்னஸ் இப்போ தான் வந்திருக்குதுன்னு அதை நான் சொல்லலாம். அந்த மாதிரி அது late kind of awareness. But என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டு அந்த ஃபீல்டு அப்படின்ட்டுலாம் இல்லை. வீட்டு வேலைக்கு வரவங்களுக்கும் இந்த இஷ்யூஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே இந்த இஷ்யூஸ் இருக்குது. வெளியே தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அதை பேசுகிறோம். மற்றபடி it's it's a never ending task அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
Ah so speaking of the same context, நீங்க வந்து நெறைய டீம்ஸ் கூட வொர்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா? So when it comes to script நீங்க வந்துட்டு டைம் தெ பார்க்காம ஐ மீன் டைம் போறது கூட தெரியாது. ஸோ அந்த மாரி நீங்க கன்டினியூஸா வொர்க் பண்ணிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த மாரி இடத்துலலாம் வந்துட்டு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகியிருக்கா?
இல்லை, நான் அந்த மாதிரி ஒரு ஜோனில் ஒர்க் பண்ணல. ஆக்சுவலாக மோஸ்ட்லி நானே நிறைய எழுதி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ எனக்குன்னு ஒரு டீம் இருப்போம். அவங்க என்னோட வயசில் சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க. ஸோ எத்தனை பசங்க இருந்தாலும் அவங்களுக்கு நான் வந்து ஒரு சிஸ்டர் மாதிரி இல்லை ஒரு அவங்க ஒரு மதர் கேரக்டர் மாதிரி போயிடுவோம். அந்த இடத்துல ஒரு ஃபேமிலி பாண்டிங் மாதிரி ஆகிடும். முதல்ல நம்மளுடைய அட்மாஸ்ஃபியர் நம்ம கரெக்ட் பண்ணிட்டாலே நம்மளை யார் எப்படி பார்க்குறாங்கன்னு நம்ம ஒரு பொண்ணால் இம்மிடியேட்டாக சொல்ல முடியும். ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு. அவங்க எவ்வளோ மோசமான ஆளாக இருந்தாலும் நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நம்ம ஃபஸ்ட்டு, ஏன்னா இது இது எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அதை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு நல்லா நடந்துக்கணும்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறப்போ உங்க ஒரு போல்ட்னஸ் காட்டணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறது. இவங்க கிட்ட போனால் இப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபியரை கொடுத்து வச்சுட்டே இருக்கணும். என்ன என்கிட்ட பேசணுமோ அதுதான் பேசணும், எப்படி என்கிட்ட அப்ரோச் பண்ணணுமோ அதுதான். அது அவாய்டன்ஸ் வந்து எல்லா விமனுக்கும் கண்டிப்பாக தெரியும். ஆக்சிடென்ட்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற, நமக்கே தெரியாமல் பின்னாடி ஒருத்தவங்க தாக்கி அந்த மாதிரி விஷயங்கள் வேற. நம்ம பழகுறப்பவே நம்ம கிட்ட ஒருத்தவங்க பிஹேவ் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பொண்ணால் அதை சென்ஸ் பண்ண முடியும். அந்த லாங் கேப் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதாவது லேர்ன் டு சே நோ அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னா காலம் முழுக்க நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கணும்.
ஓகே.
கிளாரிட்டியாக இருந்துட்டால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எங்கே வேணாலும் போய் ஒர்க் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. நம்ம சேஃப்டியும் பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளை சுற்றி வந்து யார் என்ன நம்மளை செய்ய போகிறாங்கன்னு தெரி அந்த ஒரு இது இருக்கப்ப காஷியஸாக இருக்கணுங்கிறேன். எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு ஒரு காஷியஸ்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது ஃபியரும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரிதான். பட் இந்த இந்த உலகத்தில் இப்படி தான் வாழ்ந்து ஆகணும். இவங்களெல்லாம் கடந்து கடந்து போயிட்டே தான் இருக்கணும். ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு அவங்கள திருத்துறது, உன்னை மாட்டி விட்றேன், உன்னை பிரச்சனை பண்ணுறேன்னா நம்ம அங்கேயே நின்றுவோம், கடந்து போயிடணும் எல்லாத்தையுமே.
இப்ப அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது கமிட் ஆகியிருக்கீங்களா மேம்?
இல்லை, இது வரைக்கும் நான் எந்த ப்ராஜெக்ட் கமிட் ஆகலை. I'm just waiting for somebody to listen to the story அப்படிங்கிறது தான்.
ஓகே.
ரெஸ்பெக்ட் கொடுத்து என்னோடய ஸ்டோரி லிசன் <laughs> பண்ணால் மேபி நான் டாக்குமெண்ட்ரிஸ் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
டாக்குமெண்ட்ரிஸ் ஓனாக நானே ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணணும், அந்த ஒரு ஒர்க் தனியாக அது மட்டும் போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ சீக்கிரமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல லிசனர் கிடச்சி உங்களோட ஸ்டோரீஸ் புக்லேருந்து பிக் ஸ்க்ரீனுக்கு வந்துட்டு சீக்கிரம் வரணும் அப்படின்னு வந்துட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து wishing you all the very best. சீக்கிரம் ஏதாவது படம் ப்ரொடியூஸ் பண்ணிடுங்க மேம்.
கண்டிப்பாக கடவுள் அனுகிரகம் இருக்கணும், ப்ரொடியூசர் பார்க்கணும், பண்ணணும்.
Thank you so much ma'am.
Thank you, thank you.